நம்ம தேடி ஒருத்தங்க கிட்ட போயோ எதுவும் கிடையாது. ஒரு எக்ஸ்பிரஸ் அவென்யூ மால்ல, அவ்வளோ ஒரு பப்ளிக்கான மால்ல ஒருத்தன் பப்ளிக்கா வந்து அப்ரோச் பண்ணி ஒரு AUDITION-ன்னு கூப்பிட்டு ஒருத்தங்களை மொலஸ்ட் பண்ண ட்ரை பண்ணும்போது, சி எத்தனை பேருக்கு இது நடந்திருக்கலாம்? ஒரு ஒரு ஹீரோன்னு சொல்லி மீட் பண்ணப்போ எத்தனை பேருக்கு இது நடந்திருக்கலாம்? So many people can't even talk about it.
கடைசியா ரீசெண்டா எப்போ உங்கள்ட்ட டெக்ஸ்ட் பண்ணாங்கன்னு ஞாபகம் இருக்கா?
ஆஹ் ஞாபகம் இல்ல. அது வாட்ஸ்அப் ஸ்டோரியில இருக்கு. I can share that screenshots. நான் வேணா அனுப்புறேன். அது எனக்கு தெரியும், ஞாபகம் இல்லை. போய் இப்ப நீங்க இன்டர்வியூக்குன்னு கேட்டப்பதான் நான் மறுபடியும் போய் வாட்ஸ்அப் ஓகே எல்லாம் அழிஞ்சிருச்சா இருக்கான்னு பார்த்தேன். மெசேஜ் ஹிஸ்டரி அப்படி இருக்கு.
அது இன்னொரு விஷயம் இருக்குல்ல, நீ உங்கள்ட்ட க- இடையில பேசினதா சொல்லும் போது நீங்க அவங்கள்ட்ட சொன்னீங்களா, இல்ல நீங்க பண்றது பெரிய தப்பு, அன்னைக்கே நீங்க வந்து என்கிட்ட MISBEHAVE பண்ண ட்ரை பண்ணீங்க, நான் உங்கள்ட்ட
இல்ல இல்ல நான் அதுக்கப்புறம் பேசவே இல்ல. அதுக்கப்புறம் பேசவே இல்ல.
ஓகே. ஆ.
அஹ் நான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிரஸ் அவென்யூல மீட் பண்ணேன். நெக்ஸ்ட் டே அவங்கள போய் ஆடிஷனுக்காக மீட் பண்ணேன். அங்க இருந்து ஓடி வந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு தடவை கூட பேசினதோ மெசேஜ் ரிப்ளை பண்ணதோ எதுவுமே கிடையாது.
அஹ் இவர் வந்து எல்லாருக்கும் இன்ஸ்டாகிராம்ல மெசேஜ் பண்றது, லைக் வாய்ஸ் மெசேஜ் அனுப்புறது, இது எல்லாமே நிறைய பேருக்கு பண்ணிட்டாரு. ஆனா ajmal அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எல்லாமே ஏஐ, நான் பண்ணவே இல்லை, ஏஐ ஏஐ நடந்தது அப்படி. ஏன்னா என்னோட
ஏஐ அது இப்போ வந்தது இல்லையா? பொய் சொல்லணும்னு நினைச்சா எப்படி வேணா சொல்லலாம். கன்சர்வேட்டிவ் மைண்ட் செட் இருக்கிறவங்க சொல்லுவாங்க, நீங்க மேபி அப்ரோச்சபிளா ட்ரெஸ் பண்ணிருக்கலாம், அந்த மாதிரி ஒரு மாதிரி இருந்திருக்கலாம், அதனால வந்து உங்களை அப்ரோச் பண்ணிருக்கலாம். அன்னைக்கு நான் சாரி போட்டிருந்தேன். ஈவன் தோ நான் டென்மார்க்ல இருந்து வந்திருந்தா கூட. ஏன்னா இதெல்லாம் சொல்றேன்னா, திங்க் அங்க இருக்கிற கேர்ள்ஸ்க்கு யாருக்குமே அப்பனா சேஃப்டி கிடையாது இல்லையா? நான் சாரி போட்டிருந்து, ஒரு ஃபுல் ஸ்லீவ் பிளவுஸ் போட்டிருந்து, ரொம்ப ஒரு என்ன சொல்றது, நான் அன்னைக்கு என்னோட ஃப்ரெண்டை மீட் பண்ண போகும்போது last day in India I wanted to wear sari, நம்ம இது போட்டுட்டு போலாமே ஒரு நாள் சில் அவுட் பண்ணலாமேன்னு என் ஃப்ரெண்டோட போயிருந்தேன். ஸோ அப்போ வந்து அவன் அப்ரோச், அவனுக்கு வந்து கூட வந்திருந்தது என் ஃப்ரெண்டா இருந்திருக்கலாம், ஹஸ்பண்டா இருந்திருக்கலாம், பாய் ஃப்ரெண்டா இருந்திருக்கலாம். He don't know. இதுக்கு முன்னாடி அந்த ஆளை நான் பார்த்ததே கிடையாது. ஒரு ஆடிஷன் சொல்லும் போது கோ இன்சிடென்ஸா நானும் இந்த ஃபீல்ட்ல இருந்ததுனால ஓகேன்னு நான் நெக்ஸ்ட் டே மீட் பண்றேன். What if if not? <laughs> அப்ப யோசிச்சு பாருங்க.